அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நலமா இருக்கேங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு awareness video தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க. அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் பொறுமையா வந்து பாருங்க. அதே மாதிரி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இப்ப நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் பத்தி தான் பேச போறோம். இவ்வளவு நாளா வந்து ஆன்மீகம் பத்தி பேசணும், சேமிப்பை பத்தி பேசுறோம். ஆனா இந்த சேமிச்ச பணம் வந்து எப்படி நம்மளை வந்து மோசடி பண்ணி வாங்கிக்கிறாங்க, நமக்கே தெரியாம எப்படி வந்து இந்த பணத்தை வந்து ஏமாறுறோம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோ வந்து நான் போட போறேன். நாங்களும் வந்து சமீபத்துல ஏமாந்துட்டோம். அதனால வந்து எங்களை மாதிரி நீங்களும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து தம்ப்நெயிலே போட்டிருப்பேன். அதனால வந்து நீங்க தயவு செய்து இதை கொஞ்சம் யோசிச்சு நல்லபடியா வந்து நீங்க உங்க பணத்தை வந்து செலவு பண்ணுங்க. இது வந்து முக்கியமான வீடியோ. அதே மாதிரி உங்க குழந்தைங்கள்ட்டையும் சொல்லுங்க. இந்த டீனேஜ் ஏஜ்ல வந்து நிறைய Online shopping எல்லாம் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்டயும் வந்து இந்த வீடியோ வந்து காட்டுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப ஆஹ் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்களே, சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து அவர் டைரக்டர் சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அது நடிச்சவரும் வந்து ரொம்ப அழகா வந்து நமக்கு அதை வந்து காமிச்சிருப்பாரு, எப்படி வந்து நம்மளை வந்து ஏமாத்தி வாங்குறாங்க அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்ன டயலாக் ஒண்ணு இருக்கும், ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னா அவங்கள ஆசையை வந்து தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்ப யூடியூப்லயே இருக்கோம்ல, இப்ப நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்துல வந்து சேனல் வந்து ரன் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்புறம் சில சமயம் வந்து அவங்களோட ப்ராடக்ட் வந்து வாங்குவாங்க. அவங்களே ஒரு ப்ராடக்ட் வந்து ஹேர் ஆயில் இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணி அதை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்மள வந்து சொல்லுவாங்க. அப்கோர்ஸ் நான் வந்து சொல்றேன், யூடியூப் சேனல்ங்கிறது வெறும் வந்து நம்ம விளாக் காமிக்கிறதுக்காகவும் இல்ல வந்து நம்ம பேசுறதுக்காக மட்டும் இல்ல, இது வந்து பிசினஸ் டெவலப் பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அது தவறே கிடையாது. ஆனா வந்து நம்ம கிட்ட வாங்குறப்போ வாங்குறவங்க மக்கள் வந்து எப்படி வந்து பயனடைகிறாங்கிறதையும் நம்ம வந்து கவனிக்கிறோம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய வந்து எனக்கு கோவம் வர ஒரு விஷயம் என்னன்னா, இந்த cream எல்லாம் வந்து போட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பியூட்டிஷியன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த cream யூஸ் பண்ணுங்க. அந்த அதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜென்யூனா அவங்களுக்கு வந்து பேசுவாங்க. அவங்க வந்து இந்த சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்டே காமிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க, நான் வந்து யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இதை கொடுக்குறேன், நீங்க வந்து வந்து இந்த லிங்க் வந்து உங்களுக்கு share பண்றேன், நீங்க வந்து கண்டிப்பா வந்து இதை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரே ஆள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய cream வந்து போடுவாங்க. அடுத்து இந்த இன்னைக்கு ஒரு cream போடுவாங்க, திரும்ப நாளைக்கு ஒரு cream போடுவாங்க, அடுத்த நாள் ஒரு cream போடுவாங்க. இப்ப நம்ம பாக்குற நம்ம என்ன நினைப்போம், சரி இந்த cream வாங்கி போடுவோம், அந்த cream வாங்கி போடுவோம், அது வாங்கி போடுவோம்னு சொல்லி நம்ம நினைப்போம். எது நமக்கு செட் ஆகும், எது நம்ம இந்த ஸ்கின்னுக்கு எது வந்து நமக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பக்கத்துல இருக்க ஒரு பியூட்டி பார்லர், ஒரு பியூட்டிஷியன்ட்ட போயோ இல்ல அவங்கள்ட்ட ஸ்கின் doctor ட்ட போயோ நம்ம வந்து எந்த சோப்பு நான் யூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி நான் வந்து cream யூஸ் பண்ணலாம், இது எனக்கு செட் ஆகுமா, என்னோட ஸ்கின் வந்து முதல் ட்ரை ஸ்கின்னா ஆயில் ஸ்கின்னா, அதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டோம்னா நம்ம முகம் வந்து எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்னா யோசிக்கணும். நம்ம வந்து நம்மளை வந்து ஆசையை வந்து தூண்டுவாங்க. உண்மையாலுமே நமக்கும் அந்த ஆசை இருக்கும், நம்மளும் வந்து பெரிய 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 ஆளுங்க மாதிரி நம்மளும் வந்து முகம் வந்து ஜொலிப்பா இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு செட் ஆகுமா, நம்ம எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். இதனால வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் வருது அப்படிங்கறது நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? இப்ப Online shopping அப்படின்னு நம்ம பண்ணும்போது நிறைய வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், பணம் வந்து நமக்கு எவ்வளவு செலவு பண்றோம்னே தெரியாது. இப்ப அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் தான் ட்ரெஸ் வாங்குவோம். இப்ப வந்து ஆன்லைன்ல சீப்பா அந்த அந்த வந்து பெஸ்டாவும் சில சமயம் கிடைக்குது. இருநூறு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ் இருநூறு ரூபாய் கொடுக்கும் போது நம்ம அதை வந்து வாங்கிக்கிறோம். அதே மாதிரி buy one get one offer போடுறாங்கன்னா கண்டிப்பா அதை வந்து நம்ம வாங்குறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிக் பில்லியன் ஆஃபர் நம்ம போகுது. அப்ப வந்து ஒரு மொபைல் போனே இப்ப நம்ம வாங்குறோம்னா ஒரு இருபதாயிரம் அப்படின்னா அது வந்து பத்தாயிரம் கிடைக்குது அப்படின்னா நம்ம ஓகே பத்தாயிரம் நமக்கு வந்து சேவ் ஆகுது அப்படிங்கிறதுல அதுல வந்து எந்த மாற்றமும் இல்ல. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். அது மாதிரி நம்ம சேவ் பண்ணிக்கிறோம், ஓகே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வாங்காத ப்ராடக்ட், நான் ஆர்டர் போடாத ஒரு ப்ராடக்ட்டுக்கு நான் ஏன் பணம் கொடுத்து ஏமாறணும்? இதான் வந்து என்னோட கேள்வி. என் அட்ரஸ் வந்து எப்படி தெரியுது? நான் ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணி எனக்காக பிடிச்ச விஷயங்களை நான் Online shopping மூலமா பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து யாரை நம்பி, அந்த வெப்சைட்காரங்களை நம்பி நம்ம வந்து ஒரு அட்ரஸை வந்து நம்ம அட்ரஸை கொடுத்து நம்ம வந்து ஷிப்பிங் வந்து பண்ணிக்கிறோம், டெலிவரி வந்து நமக்கு வருது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொரியர் சர்வீஸ் பண்றவங்க வந்து நம் நம்மள்ட்ட வந்து கொடுக்குறாங்க, நம்ம வந்து அதை நம்பி நம்ம வாங்குறோம். அப்படி வாங்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து உண்மையா வருதா, நம்ம கொடுத்த ரேட்டுக்கு ஒர்த்தா வருதா, இல்ல நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் தான் வருதா அப்படிங்கறதான் என்னோட கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி மோசடிகளும் நடக்குது. இதை வந்து நம்ம தப்பு பண்றவங்கள திருத்துறதுக்குங்கிறது நம்ம வேலை இல்ல, நம்ம முதல்ல அவேர்னஸா இருக்கணும், சரிங்களா? அதை வந்து அதுக்காக தான் இந்த வீடியோ. யார் தப்பு பண்றாங்களோ அதுக்கு வந்து கடவுள் இருக்காங்க. நம்மளே நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சாலும் கர்மாட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா உழைச்ச காசு என்னைக்கு வீணா போகாதுங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பணம் எப்படியா இருந்தாலும் வரும். இந்த ஏமாத்தினவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அவேர்னஸா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இப்ப நிறைய வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுறோம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நிறைய காசு வாங்கி வச்சுக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்ல காசு இது பண்றோம். நேரடியா நம்ம பர்ஸ்ல இருந்து காசு எடுத்து செலவு பண்றதுங்கிறது கம்மியாயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த பணத்தோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தெரிய மாட்டேங்குது, எவ்வளவு செலவு பண்றோம். இப்ப அப்ப ஐநூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வாங்கின தங்கம் இப்ப ஏழாயிரம் ரூபாய் வந்து நிக்குது. அப்பனா நம்ம வருமானம் வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னா அதே நூறு ரூபாய் தான் வருமானம் வாங்கிட்டு இருப்போம். ஆனா இப்ப தங்க விலை ஏழாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அப்ப நம்மளால சேமிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட சேமிச்ச பணத்தை நம்ம காப்பாத்துறதுங்கிறது அதை விட பெரிய விஷயமா இருக்கு. சோ அந்த பணத்தை வந்து நம்ம நம்ம உழைச்ச காசு நம்ம விட்டு போகக்கூடாது, நம்ம யார்ட்டையும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால தொடர்ந்து பாருங்க. இப்ப நாங்க சமீபத்துல ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தோம், அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதான் வந்து நாங்க வாங்கின ப்ராடக்ட். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கதை ஒண்ணு இருக்கு. இதாவது நாங்க எனக்கு வந்து Online shopping பண்ண தெரியாதுங்க. உண்மையை சொல்லப்போனா நான் இது வரைக்கும் நானா வந்து Online shopping போட்டு பண்ணதில்லை, எந்த பொருளும் வாங்கினதில்ல. எனக்கு ஏதாவது பிடிச்சுன்னா எங்க வீட்டுக்காரர் சொல்லி தான் வாங்கி சொல்லுவேன். அது வந்து யூஸ்ஃபுல்லா இல்லையான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் வாங்குவோம், அனாவசியமா வாங்க மாட்டோம். எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் அதிகமா வந்து பொருட்கள்லாம் வாங்குவார் Online shopping, ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கறனால. சோ வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் அந்த கரெக்டா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த தடவை வந்து ரொம்ப வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. flipcartல வந்து நாங்க வந்து ஒரு shirt வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து போட்டிருந்தாங்க, ஹஸ்பண்ட் போட்டிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப பெருசா இருந்துன்னு சொல்லிட்டு அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டோம். அதுக்கு ரீஃபண்டும் பண்ணிட்டாங்க. அப்ப பணம் வந்துருச்சு. இப்ப நமக்கு எந்த லாஸும் கிடையாது. சட்டை பிடிக்கல, கொடுத்துட்டோம், பணம் வந்துருச்சு, ஓகேங்களா? ஆனா திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களோட அட்ரஸ்க்கு, இன்ஸ்டியூட் அட்ரஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து இன்னொரு பார்சல் வந்துச்சு. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, சரி நம்ம வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டோம், திரும்ப அதே shirt ஐ வேற சைஸ்ல போட்டிருந்தாங்க. சோ அதான் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணிட்டோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உடனே வராது, எப்படி ஒரு வாரம் ஆகும்னு தெரியும். சரி உடனே வந்துருச்சான்னு சொல்லி பார்த்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப வந்து நான் தான் வந்து இருந்தேன், எங்க வீட்டுக்காரரும் சாப்பிட வந்துட்டாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து கொரியர் அவங்க வந்து அந்த அண்ணன் வந்து கொடுத்தாங்க, நாங்களும் வந்து வாங்கிட்டோம். நான் வந்து வாங்கிட்டேன். அமௌண்ட் வந்து gpayல இவங்க பார்க்காமலே போட்டாங்க. அந்த ப்ராடக்ட்டை பத்தி நான் எனக்கும் தெரியாது இது என்ன போட்டிருக்காங்க. ஆனா தொட்டு பார்த்தா பாத்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு இது மாதிரி துணி மாதிரி தான் இருக்குன்னு நான் சொன்னேன். நான் வந்து துணி எதுவுமே போடல, எனக்கு டாப்ஸ் போட்டீங்கன்னு நான் கேட்டேன். இல்ல நான் அப்பெல்லாம் போடல அப்படின்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுல பாருங்க மென்ஸ் shirt ன்னு தான் போட்டிருக்கோம். இதுல இதுல பாருங்க என்ன போட்டிருக்குன்னா plus men sold casual blue shirt double X L அப்படின்னு தான் போட்டிருக்கு. இதுல போட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்தது பாத்தீங்கன்னா saree தான் வந்துச்சு. இந்த saree வந்து நான் இப்பதான் பிரிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம உள்ள லைட்டா பிரிச்சு போனா தெரிஞ்சு போச்சு. இந்த பாருங்க, இந்த சாரியில என்ன இருக்குன்னே தெரியல. இந்த saree தான் வந்திருக்கு. ஆனா கொடுத்திருந்தது கவர்ல நமக்கு வந்து shirt ன்னு கொடுத்திருந்தாங்க. இதை வந்து என்ன பண்ணியாச்சு, gpayவும் பண்ணியாச்சு, பார்சலையும் வந்து லைட்டா நம்ம பிரிச்சு பார்த்துட்டோம். இந்த மாதிரி புடவை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நமக்கு வந்திருக்கு. ஆனா வந்தது பாத்தீங்கன்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டலாம், ஓகே, இது saree தான் கட்டலாம், ஓகே அப்படிதான் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா shirt தான் வந்துச்சு. இதை வந்து நாங்களும் நிறைய மெயில் போட்டு அந்த flipcart அந்த வெப்சைட்ல வந்து கால் பண்ணி கஸ்டமர் கேருக்குலாம் ஃபோன் பண்ணி கேட்டோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நாங்க வந்து எங்க இதுல வெப்சைட்ல ஏத்தவே இல்லை, இது எப்படி வந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் கையை வச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்த கொரியர் அவங்க டெலிவரி பண்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டா அவங்களும் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க ஒன்லி டெலிவரி மட்டும் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம வந்து இவங்க யாரையுமே நான் குறை சொல்ல விரும்பல. நான் சொல்றது என்னன்னா, எங்க அட்ரஸ் வந்து யா அதை வந்து நம்பிதான் நம்ம நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். நம்ம ஃபோன் நம்பர் வந்து எத்தனையோ ஜவுளி கடையிலயோ எத்தனையோ வந்து இடத்துலயோ நம்ம வந்து எழுதி கொடுத்துட்டு தான் வரோம். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூவிஸ் மூலமா நமக்கு awareness சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. இந்த மாதிரி ஃபோன் நம்பர் மூலமா நம்மளை எப்படி வந்து ஹேக் பண்றாங்க, நம்ம நம்பர்ஸ் எப்படி ட்ரேஸ் அவுட் பண்ணி ஹேக் பண்றாங்கிறது நமக்கு தெரியுது. சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி வந்து மோசமான ப்ராடக்ட், இந்த மாதிரி ஒரு இது வந்து குஜராத்ல இருந்து வந்த மாதிரி இந்த கம்பெனி வந்து காமிக்குது. அந்த bar கோட்லாம் ஒர்க்கே ஆகல. அந்த bar code ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒர்க்கே ஆகல. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. இப்படிலாம் வந்து ஏமாத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம்ங்கனால எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து யாராவது ஏமாந்துனீங்க, இந்த மாதிரி வந்து உங்களை ஏமாத்துறாங்க, ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் நமக்கு சுத்தி இருக்காங்க தான், அதெல்லாம் நம்ம வந்து தடுக்க முடியாது. ஆனா நம்ம ஓரளவு கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இதுக்கப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங்கே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. உங்களுக்கு பார்சல் வரும்போது யார் ஆர்டர் பண்ணீங்களோ அவங்க டைரக்டா இருந்து அந்த bar code QR code எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க ப்ராடக்ட் வந்து நீங்க போட்டிருந்தீங்களா, உண்மையாவே நம்ம வந்து இது வந்து போட்டிருந்தோமா, ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணியிருந்தோமா அப்படிங்கிறதே நம்ம மறந்து போயிடுவோம். ஏன்னா ஷாப்பிங் பண்ண அந்த ஆர்டர் போட்டோம்னா நம்ம வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு தான் வரப்போகுது, அதே நம்ம மறந்துடுவோம். நம்ம ஒர்க் டென்ஷன்ல ஒர்க் ப்ரெஷர்ல வந்து நிறைய ஆர்டர்ஸ் நம்ம போட்டுட்டு இருக்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஞாபகமே இருக்காது. சரி ஏதோ ஒரு ப்ராடக்ட் போட்டு உங்களுக்கு வந்துருன்னு சொல்லி நம்ம உடனே gpay பண்ணிடுவோம். சோ அந்த ஒரு செகண்ட் நாங்க யோசிச்சிருந்தோம்னா, அந்த ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு இல்ல வச்சிருமா நான் வந்து வந்தோடனே பார்த்து பண்ணிக்கலாம், நான் எதுவும் போட்ட மாதிரி தெரியலன்னு சொல்லி எங்க ஹஸ்பண்ட் சொல்லிருக்கணும். இல்ல நானும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா shirt மாதிரி தெரியல, அதை தொட்டு பார்த்தா வேற மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனா அந்த இந்த போட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சேன். ஆனா அந்த QR code இருக்க போட்டோ வந்து நான் அனுப்பல. சோ வந்து அந்த மாதிரி வந்து அவங்களும் கேட்டிருந்தாங்கன்னா உடனே நான் அனுப்பியிருப்பேன். ஏன்னா நான் Online shopping அவ்வளவு பண்ணதில்லை, எப்பவும் பண்ற மாதிரி தானே பண்ணிருப்பாங்க, வந்திருக்கும் நானும் நினைச்சிட்டேன். ஸோ வந்து சின்ன ஒரு அஜாக்கிரதையால வந்து எங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லாஸ் நிறைய வந்து இப்ப நடக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி சமயத்துல நிறைய நம்ம ஆசையை தூண்டுவாங்க. நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நம்ம வந்து பணத்தை வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிற மூலமா நம்ம வந்து நிறைய வந்து gpay, google pay இதெல்லாம் வந்து வசதியா தான் இருக்கு. நம்ம வந்து பர்ஸ்லயே எப்பவும் பணத்தை வச்சிருக்கோம், நம்ம யாராவது பிக் பாக்கெட்காரங்க அடிச்சிருவாங்க, திருட்டு போயிருதுன்னு சொல்லிட்டு நமக்கு இது ஒரு ஈஸி மெத்தட் தான் இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா போனே அடிக்கிறவங்களும் இருக்காங்க. போனே போச்சுன்னா அப்புறம் எப்படி gpay பண்ண முடியும், எல்லாமே போயிடும் இல்லையா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நம்ம விழிப்பா இருக்கிறதுங்கிறது நம்ம முக்கியம். ஏன்னா நம்ம உழைச்ச காசு நமக்கு வந்து ஏமாத்தவோ திருடவோ தெரியாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு கிராம் சேமிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த தீபாவளி சமயத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏமாறுறத விட்டுருங்க. இவங்களை பார்த்தும் அவங்கள பார்த்தும் வாங்குறத விட்டுருங்க. உங்களுக்கு அது ஒத்து வருமா, அந்த ப்ராடக்ட்னால உங்களுக்கு என்ன யூஸ்? நம்ம அந்த மாதிரி இப்போ ஒரு makeup artist வந்து அவங்க வந்து அந்த ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க அது மூலமா நிறைய பேருக்கு அதை போடுவாங்க. அதனால வந்து அந்த ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு சீக்கிரமா தீர்ந்துரும், திரும்ப வாங்குவாங்க. அதனால வந்து அந்த கஸ்டமர் வாங்குறாங்க அப்படின்னா ஓகே. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம வீடியோ மூலமா பாத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாமே பாத்துட்டு இருக்கோம். சோ வந்து பாத்தீங்கன்னா அது நமக்கு ஒர்த்தா இருக்குமா அப்படிங்கறத நீங்க பாத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பர்சனலா வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்ல எனக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நான் ஷாப்பிங் Online shopping skip பண்ண ஷிப்மெண்ட் பண்றேன், உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சவங்க பட்சத்துல நம்ம வந்து வாங்கலாம். ஆனா இது வந்து flipcart, amazon இந்த மாதிரி பெரிய பெரிய வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து அதை சேல் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதை எங்க இருந்து யார் சேல் பண்றாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம ஆர்டர் போட்டு வாங்கும் போது இது யாரும் பொறுப்பல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கை வச்சுக்கிறாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஐம்பதாயிரமோ நம்ம வந்து இழக்கிற மாதிரி வருது. சோ இந்த மாதிரி வந்து நீங்க ஏமாறாதீங்க, ஏமாறவும் ஏமாறாதீங்க. ஏமாறுறதுமே எனக்கு கேட்டா தப்பு தான். ஏமாத்துறது தப்புன்னா நம்ம தொடர்ந்து ஏமாறுறதும் நம்ம தப்பு தான். சோ அதுல இருந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க. ஏன்னா தங்க விலை வந்து எவ்வளவு தூரம் வேணா ஏறலாம். இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான செலவெல்லாம் எப்படி பண்ணலாங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். எப்படி வந்து தீபாவளி பட்ஜெட் போடலாம் அப்படிங்கறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து என் சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். காசை எடுத்து ஒருத்தங்களுக்கு நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து தடவையாவது யோசிங்க. வாங்கினதுக்கு அப்புறம் யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.